தாவீது சொல்றார், உபத்திரவம் நல்லதாம்ப்பா, ஏன்னா நான் வந்து உம்மை பற்றி ரொம்ப அறிஞ்சிக்க முடியுது, உம்முடைய இருதயத்தை என்னால் பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஏன்னா இந்த உபத்திரவப்படுறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொல்லியிருப்பாரு, நீங்க வசனம் வந்து நூத்தி பத்தொன்பது அறுபத்தி ஏழு நீங்க வாசிங்கன்னா, நான் உபத்திரவப்படுவதற்கு முன் வழி தப்பி நடந்தேன், இப்பொழுதோ உம்முடைய வார்த்தையை காத்து நடக்கிறேன். அதுதான். ஸோ நம்ம உபத்திரவப்படலைன்னா என்ன பண்றோம், தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்கள் நிறைய செய்ய ஆரம்பிச்சிரும். நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் பாருங்களேன், பைபிளில் வந்து என்ன போட்டிருக்கு, கடன் வாங்காதன்னு போட்டிருக்கு இல்லை, நீயோ கடன் கொடுப்பேன்னு சொல்லி போட்டிருக்கு. நம்ம என்ன பண்ணுவோம், நமக்கு ஒரு தேவை இருக்குது, நம்ம என்ன பண்ணுவோம், கடன் வாங்கிடுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு வீடு கட்டணும்னா நான் என்ன பண்ணுவோம், கடன் வாங்கி வீடு கட்டிடுவோம். அதுக்கப்புறம் மாதம் மாதம் நம்ம இஎம்ஐ கட்டும்போது, ஐயோ நான் உபத்திரத்தில் இருக்கிறேன், என்னால் வந்து இஎம்ஐ கட்ட முடியல, எனக்கு இந்த கடன் பாரம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறோம், யாரை போய் நம்ம வந்து திட்டுறோம், கடவுளை திட்டுறோம். கடவுளே உங்களுக்கு கண் இல்லையா, நான் இவ்வளோ கஷ்டப்படுறேனே இல்லை. இந்த உபத்திரம் யார் கொண்டு வந்தது, நம்மளே நம்மகிட்ட கொண்டு வந்துட்டோம் இல்லையா. நம்ம கடவுள்கிட்ட கேட்டோமா, கடவுளே எனக்கு ஒரு வீடு கொடுங்க, உமது நேரத்தில் கொடுங்க, உமக்கு எந்த டைமில் சித்தமாக இருக்கோ அப்போ கொடுங்கன்னு சொல்லும் போது கடவுள் ஏற்ற நேரத்தில் உங்களுக்கு கடன் இல்லாமல் கொடுக்க வல்லவராக இருக்கார் இல்லையா. அதே மாதிரி தான் நிறைய திருமணமான பெண்கள் ஆண்கள் பார்க்குறோம் இல்லையா. நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அந்நிய நுகத்தில் போய் கல்யாணம் பண்ணிக்குவாங்க இல்லை. அதாவது தேவன் சொல்லுவார்ல, அந்நிய நுகத்தில் போய் நீ பிணைக்கப்படாத இருப்பாயாக இல்லையா, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தம் ஏதுன்னு சொல்லி வசனம் போட்டிருக்கு. அதெல்லாம் கேட்க மாட்டோம், அதெல்லாம் இல்லைங்க, நான் என்ன பண்ணுறேன், அப்படி திருமணம் பண்ணிட்டு அந்த ஸ்பௌஸை வந்து நான் தேவனுக்காக நான் கூட்டிகிட்டு வந்துடுவேன்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறது, நம்ம நம்ம தேவனை விட பெரிய நீதிமான் மாதிரியும் அறிவாளி மாதிரி நம்ம யோசிச்சு என்ன பண்ணுவோம், நம்ம அப்படி பண்ணுவோம். ஆனால் வசனம் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், நீ பிணைக்கப்பட வேண்டான்னு சொல்லியிருக்கேன், நீ போய் பிணைக்கப்பட்டுட்டு கடைசியில் ஐயோ அவர் கடவுள் இடத்துல வரமாட்டேங்கிறாரு, அந்த பொண்ணு நான் சொல்கிறத கேட்க மாட்டேங்குது, தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தில் அந்த குடும்பத்தில் நடத்துகிறாங்க, என்னால் அங்கே இருக்க முடியல, எனக்கு உபத்திரவமாக இருக்குன்னு சொல்லி நம்ம புலம்பி என்ன பிரயோஜனம் இல்லை, ஒன்றும் கிடையாது. அதான் முதல்லயே வந்து தேவன் நமக்கு வசனம் கொடுத்துட்டார், நீ வந்து இந்த வசனத்தின்படி நடப்பா, அப்போ நான் உன்னை வந்து உனக்கு பெரிய உனக்கு ஒரு வாழ்க்கை கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். நம்ம அதெல்லாம் கேட்கறதே இல்லை. மோஸ்ட்.